நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கன்னி ராசிக்கான ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான். கஷ்டம்ங்கிறது எல்லா ராசிக்கும் தான் இருக்குது. ஆனா மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கன்னி ராசிக்காரங்க மத்தவங்க மேல பாசத்தையும் அன்பையும் அதிகமா காட்டுவாங்க. ஆனா இவங்களுக்கு அதை யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே இவங்களை கலட்டி விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க கைக்கு எதுவுமே தங்கி இருக்காது, நல்லது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்க தடைகளோடவே சந்திச்சிருப்பீங்க. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வரக்கூடிய நாட்கள்ல சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால நிறைய பேர் சனி பெயர்ச்சியால கன்னிராசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால கன்னிராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வாழ்வில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. கன்னிராசிக்காரங்க எல்லா இடத்துலயுமே அவமானப்படக்கூடியவர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. மத்தவங்க முன்னாடி கூனி குறுகி நின்னுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நீங்கி வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமா கிடைக்கும். நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி தருவாரு. வருமானம் பல வழிகள்ல வரும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரக்டா இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற கன்னிராசி நேயர்கள் ரொம்ப நாட்களா கஷ்டப்பட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. விரைவில் பாத்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள் நாலஞ்சு வருஷமா இழுத்துட்டு இருந்த கேஸ் எல்லாம் விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். தொழில்ல இருந்த தடைகள் விலகி தொழில்ல நல்ல ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியா இருக்கிறதுனால வருமானம் பல வழிகள்ல வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானா வந்து சேரும். கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமா ஏற்பட்டு இருக்கும். எந்த இடத்திற்கு போனாலும் ஏதாவது ஒரு சிக்கலையும் பிரச்சனையும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாம எதுக்கு என்னோட வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு மனசுல அதிகமா யோசிக்கக்கூடிய நபர்கள் கன்னிராசிக்காரங்களா இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ரொம்பவே அதிகமா இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையில பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும்.
ஆனா கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனா என்னோட வாழ்க்கையில எப்பதான் நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்ப மத்த ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியா வாழ போறேன் அப்படின்னு நிறைய பேரோட புலம்பல் அதிகமாவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியால உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. வரக்கூடிய நாட்கள்ல அப்படியே படிப்படியா உங்க கடன் பிரச்சனை எல்லாம் நிவர்த்தியாக போகுது. கன்னி ராசிக்காரங்கிட்ட நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஏழு லட்சம் ரூபாய் மேலதான் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரீசன் பாத்தீங்கன்னா, ஒரு பேரண்ட்ஸா இருக்காங்க அப்படின்னா குழந்தைக்கு எஜுகேஷன் லோன் கடன் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக இந்த மாதிரி கடன் வாங்கி நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இந்த தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்கத்துக்காக நிறைய பேர் கடன் வாங்கி இந்த மாதிரி தவறான செயல்களை ஈடுபடுறீங்க. இந்த மாதிரி தவறான செயல ஈடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்ற ராசிக்காரர்களை விட வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு கன்னி ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க கண்ணீர் விடவோ கண் கலங்க கூட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. கன்னி ராசிக்காரங்க தோல்வியை ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன முயற்சி வேணாலும் எடுப்பாங்க. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா என்னமா நீ படிக்கிற, வேற வேலைக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கண்டிப்பா ஜாப் வாங்கியிருப்பாங்க. இல்லைன்னா வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயமா வாங்குவாங்க. என்ன ஆனாலும் சரி, முயற்சிக்கு மேல முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டாங்க. சோர்ந்து போகாத ராசினா அது கன்னி ராசிக்காரங்க தான். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்கெல்லாம் ஈஸியா ஏமாந்துருவாங்க. எல்லாரையுமே நம்பி தான் அதிகமா ஏமாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நடக்காது. வரக்கூடிய நாட்கள்ல நீங்க உங்களுக்கு கடினமான காரியத்தையும் ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களா தராம ஏமாத்திட்டு இருந்த நபர்கள் விரைவில் கடனை திருப்பி தர போறாங்க. உங்க எளிய பேச்சு திறமையால நீங்க அனைவரையும் கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்திலேயே கண்டிப்பா அமையும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நல்லது கெட்டது எதுவுமே நடக்காம இருந்திருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமணம், புதிதா வீடு கட்ட ஆரம்பிக்கிறது போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு நடக்க போகுது. சிலர் புதிதா தொடங்கலாம்னு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. உங்க முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சு நீங்க நல்லபடியா வருமானத்தை பெருக்க போறீங்க. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது கூட இருக்கிற நண்பர்களே பார்த்து பொறாம கொள் பொறாம கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அதிவேகமா இருக்க போகுது.
குறிப்பா பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ஓப்பனா பேசக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் எதையுமே ஓப்பனா சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க ஓப்பனா எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. முக்கியமா ரகசியத்தை கண்டிப்பா கடைபிடிக்கக்கூடிய காலகட்டம்னு பாத்தீங்கன்னா இதுதான். உங்களை சுத்தி நிறைய பேர் புரளி பேசிட்டு இருக்காங்க. அதிகமா கண் திருஷ்டி படக்கூடிய ராசி தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மத்தவங்க உங்க மீது ஒரு அதிருப்தியை காட்டுவாங்க. ஆனா உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. வெளியே இருந்து பாக்குற நபர்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. நீங்க ஏதோ லட்சாதிபதி கோடீஸ்வரியா வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதன் மூலம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சனி பகவானை கண்டு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. கன்னிராசிக்கு சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. முதல்ல நீங்க செய்த கர்மாவுக்கு ஏற்ப ஒரு தண்டனையை கொடுப்பாரு. அதன் பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய செய்பவரா சனி பகவான் இருக்காரு. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். கூடிய விரைவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். நீங்க மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாவது, பதினொன்னாவது, பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயந்துட்டு இருப்பாங்க, ஐயோ மார்க் குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்களோ, அடுத்து நல்ல காலேஜ் கிடைக்குமா, வேற டிபார்ட்மெண்ட் மாத்தி கிடைச்சிடுமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு குழப்பமும் நீங்க பட வேண்டாம். நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க. கேட்டா ஜாதகம் செட் ஆகல, செவ்வாய் இருக்குது, ராகு கேது இருக்குது, சுத்த ஜாதகம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி பெண் அமையாம இருக்குது. வரக்கூடிய நாட்கள்ல திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. எல்லா இடத்துலயுமே நேர்மையும் உண்மையும் மட்டும்தான் நம்பக்கூடிய நபர்களா பெரும்பாலும் இருக்காங்க. எதா இருந்தாலும் சரி, அது தப்புனா அது தப்பு தான். அது யாரா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களா கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. இதனாலேயே பாத்தீங்கன்னா நிறைய சங்கடங்களை எல்லாம் அதிகமா உருவாக்கிக்கிறாங்க கன்னிராசி நேயர்களே. இதனாலதான் சொந்தக்காரங்க மத்தியில நிறைய சலசலப்பு, இந்த மாதிரி மன கஷ்டத்தை எல்லாம் பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய நபர்களா கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்துல கன்னிராசிக்காரங்க எல்லாருமே எடுத்து தானம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் நிம்மதியா இருக்கும். அதாவது மத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்க முடியாதனால உடனே தன்னால முடிஞ்ச உதவி, அது எவ்வளவு இருக்குதோ, அது பொருள் உதவியா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உதவியா இருந்தாலும் கண்டிப்பா பண்ணிருவாங்க. அப்படி பண்ணக்கூடிய ரொம்ப எளிய மனம் படைத்த நபர்கள் தான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க. இந்த இந்த மாத தொடக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுறதுனால உங்க வாழ்க்கை உங்க வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் எல்லாம் வந்து நடக்க போகுது. ஒரு குரு குரு பார்வை கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால உங்க சமூகத்துல நல்ல நட்பு கிடைக்கும். கன்னிராசி எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கவங்க கிட்ட ரொம்ப நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாரையும் கவரக்கூடிய நபர்களா பெரும்பாலும் இருக்காங்க. வருமானம் உங்களுக்கு பல வழிகள்ல வரக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம்.